இது ஒரு சா காதலியை வந்து சாமியாக நினச்சி அவள்கிட்ட வரம் கேட்குற மாதிரி. எப்படின்னா, சித்தம் கலங்குது தேவி, நித்தம் உன் நினைவே தேவி, மொத்தம் அதிருது தேவி, கொஞ்சம் கருணை காட்டு என் தேவி, முத்தம் தர துடிக்குது தேவி, உந்தம் இல்லாமல் துடிக்கிறேன் தேவி, சித்திரம் போலே நின்றாய் தேவி, சிரம் தாழ்த்தி உன்னை வணங்குகிறேன் தேவி, கரம் பிடித்து என்னை மயக்கினாய் தேவி, நிதம் உன் கரம் பிடிக்க ஏங்குகிறேன் தேவி, குற்றம் புரிந்தேன் தேவி, மனம் வந்து என்னை மன்னிப்பாய் தேவி, மயக்கம் தெளிந்தது தேவி, கலக்கம் வந்தது தேவி, துவக்கம் நீ ஆனாய் தேவி, உவக்கம் நீயே அருள்வாய் தேவி, பணம் மட்டுமல்ல தேவி, குணம் கூட அருள்வாய் தேவி, வேண்டும் உந்தன் அருள் தேவி, வேண்டாம் இந்த இருள் தேவி.